வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நன்மை பிறர்க்களித்து நட்டத்தை தான் ஏற்று இன்பம் அடைவார்கள் ஈசன் நிலை அறிந்தோர் என்று சாமிஜி இந்த வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: என் ஜனனம் என் மரணம் இரண்டினையும் நான் அறியேன், எனினும் அவை இரண்டினையும் மனதில் கொண்டே பொன்முதலாய் பொருளனைத்தும் ஈட்டுகின்றேன் புவிவாழ்வின் இயல்போக்க. நன்மை எனும் வழிகளிலே நற்சமயம் வாய்க்குமெனில் அனைத்தையுமே அளிப்பேன், இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவெளி என என் எண்ணத்தில் துறவு பூண்டேன் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. உண்மை உணர்ந்த ஒவ்வொரு அன்பர்களும் நன்மையை பிறருக்கு அளித்து அதில் வரக்கூடிய பாதிப்பை தான் ஏற்றுக்கொள்ளுவாங்க என்று சாமிஜி இந்த வரிகளில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடல் வரிகள்லையும் சாமிஜி என்ன சொல்கிறாங்க, எவ்வளவு நாம் சம்பாதிச்சாலும் அதை நாம் வாய்ப்பு கிடைக்கும்போது மற்றவர்களுக்கு அதை கொடுத்து சந்தோஷப்படணும், அதுதான் இறை உணர்ந்தவர்களுடைய நிலை என்று சாமிஜி சொல்கிறாங்க. சாமிஜி வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை நாம் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளலாங்க. சாமிஜி கைத்தறி நெசவு நெய்யக்கூடிய அந்த குலத்தில் பிறந்தவங்க சாமிஜி. கைக்கோலன் என்று சொல்லுவாங்க, கைக்கோலர் செங்குந்தர் என்று சொல்லுவாங்க. அந்த இனத்தில் சாமிஜி பிறந்தாங்க. அவங்க தந்தை அதே தொழிலை செய்து வந்தாங்க, சாமிஜியும் அதே தொழிலை செய்து வந்தாங்க. சாமிஜி அந்த கைத்தறி நெசவுல அந்த காலத்திலேயே ஜெர்மன்லேருந்து அவங்க கருவி வாங்கிட்டு வந்து சாயம் கலக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி தன்னுடைய வேதாத்திரி பச்சைன்னு சொல்லுவாங்க. சாமிஜி தயார் பண்ணக்கூடிய அந்த உருப்படிகளுக்கு அவ்வளவு மதிப்பு. சாமிஜி தன்னை மட்டும் உயர்த்தி கொள்ளலை, கூடுவாஞ்சேரி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஏழை குடும்பங்களுக்கும் சாமிஜி எப்படி ஒரு மிஷின் போட்டு அந்த கைத்தறி நெசவு நெய்தாங்களோ அதே மாதிரி அவர்களுக்கு எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களையும் சந்தோஷமாக வாழ அவங்க வழிகாட்டினாங்க. சாமிஜி தனக்குன்னு எதுவுமே வச்சுக்கிட்டது கிடையாது. அவங்க நிறைய பேர்த்துக்கு, நிறைய குடும்பங்களுக்கு இந்த கைத்தறி உண்டான அந்த மூலப்பொருட்கள்னு சொல்லுவாங்க, பாவு, அதே போல் ஓடை நூல் எல்லாம் கொடுத்து கூலி கொடுத்து அவங்களுக்கு சிறப்பாக வேலை கொடுத்து வந்தாங்க. அவங்க உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த உருப்படிகளை சாமிஜி அதை சரிபார்த்து அதை பேக் பண்ணி ரெகுலராக காஞ்சிபுரம் சந்தையில் வந்து சாமிஜி விற்பனைக்காக சந்தைக்கு வருவாங்க. சாமிஜியினுடைய அந்த நேர்மை, அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தோன்னே வியாபாரிகள் அதை எண்ணி கூட பார்க்காம அவங்கவுங்க தேவைக்கு தகுந்தாற் போல் காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. சாமிஜி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாள் கணக்கில் மற்றவர்கள் விற்பனை பண்ணுறதெல்லாம் சாமிஜி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதை விட்டுட்டு திரும்ப கிளம்பிடுவாங்க. சாமிஜி தனக்கென எதுவுமே வச்சுக்காம நல்ல வருமானம் வந்த சூழ்நிலையில் கூடுவாஞ்சேரியிலேருந்து சென்னை மருத்துவமனைக்கு எமர்ஜென்சிக்கு அப்போவே ஒரு ஆம்புலன்ஸு தன்னுடைய சொந்த செலவில் ஆம்புலன்ஸ் வச்சு யாருக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் அதை செய்து வந்தாங்க. இப்படி சிறப்பாக போய் கொண்டிருந்த அந்த தொழில் ஒரு சூழ்நிலையில் நூல் விலையெல்லாம் ஏறிச்சு, உருப்படிகள் விற்பனை இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பல மாதங்கள் ரொம்ப சாமிஜி சிரமப்பட்டாங்க. அப்போ அவங்க வாழ்க்கை துணைக்கிட்ட சொல்லும்போது, இந்த நேரம் இந்த தொழிலை நாம் கைவிட்டால் நமக்கு எந்த நஷ்டமும் இல்லை, இது திரும்ப தொடர்ந்து செய்யணும்னு நினச்சி செஞ்சோன்னா பெரிய ஒரு பாதிப்பு உண்டாகும், அப்போ நமக்கு ஒரு பெரிய மன கஷ்டம் உண்டாகணுன்னையும் அம்மா லோகாம்பாள் அம்மா சொன்னது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது போல் செய்யுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு அவங்க அவங்களுக்கு கொடுத்த அந்த மிஷினரிஸ் பூரா நீங்கள் வச்சு பொழைச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு சாமிஜி எதுவுமே இல்லாமல் ஒரு ஓலை குடிசை போட்டுக்கிட்டு சாமிஜி வந்து அங்கே கூடுவாஞ்சேரியில் இருக்கிறாங்க ஒரு புறம்போக்கு இடத்துல. அதுவும் இயற்கை சீற்றத்தால் அது பேத்து எரியுது. அப்போ சாமிஜி எழுதுறாங்க, இயற்கை என்ற போராட்டக்காரனுக்கு எல்லா உயிர்களும் எடுத்தாலும் காய்கள் பீத்தெறிவான் அருள் புரிவான் பிழை என்று க கூற யார் பேருலகில் என்று. இதுதான் ஈச நிலை, உணர்ந்தோர் உடைய அந்த ஒரு நிலை என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.